கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது வரும்ன்ற அப்படிலாம் சொல்லுவார்.
ம்.
அதை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறத சொல்லிட்டாரு. ஐயா கொடுக்க சொல்றாரு, நம்ம கொடுக்குறோம்.
ம், ம்,
அதை தாண்டி நான் வந்து அதுக்குள்ள வேற ஒன்றும் யோசிக்கல. அவர் கூட நான் நிறைய சண்டையும் போடுவேன்.
ம், ம்,
நான் அவர் கூட க்ளோஸா இருந்ததால கொஞ்சம் நிறைய இடம் கொடுத்துருந்தாரா, அப்ப நம்ம அவர் கூட விவாதம் பண்றது, ஆர்கி கருவாட்டை கட்டி காலில் கட்டி விட்டுருங்கடா போயிட்டா அது நாய் இழுத்துட்டு போய் எங்கேயா போட்டு சாப்பிட்டுருக்கான் அப்படின்னு வந்து பேசுவார்.
ம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
இப்போ எனக்கு இன்னொரு ரெண்டு முக்கியமான கேள்வி இருக்கும். ஐயா கூட அப்ப இருந்து பயணித்ததுல சிலரை தான் வந்துட்டு உபதேச குருவா வந்து வச்சாரு. கூட்டம் ரொம்ப அதிகமாயிடும். அதுக்கு முன்னாடி ஐயா தான் டைரக்டா கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த உபதேச குருவா வச்சதுல சீனிவாசன் சாமி, ஜமுனா சாமிக்கு அப்புறம் நீங்க மெயினா உபதேச குருவா வச்சது. ஸோ ஐயா வந்து உங்ககிட்ட என்ன சொன்னாரு உபதேச குருவா இருக்கும்போது? இல்லை நீங்க ஐயாவை கேட்டீங்களா?
இது வந்து ஆக்சுவலா எல்லாரும் பயம்தான் பண்ணாங்க. ஏன்னா குருவே பல தடவை சொல்லியிருக்கிறாரு, உபதேசம் கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
உபதேசம் கொடுத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு குருவுக்கு குருவா சீடனுக்கு உபதேசம் கொடுத்தா பின்னாடி சில விஷயங்களை அனுபவிக்க வேண்டியது வரும், கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது வரும்ன்ற அப்படிலாம் சொல்லுவார்.
ம்.
அதை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறத அவரும் சொல்லுவார்.
ம்.
அப்போ ஆனா உபதேசம் கொடுக்க சொல்றாரு, நம்மளை கொடுக்க சொல்றாரு. சீனண்ணன் ஜமுனாக்கா ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்காங்க, நம்மளை கொடுன்னாங்க. நான் யோசிக்கல. நான் குரு எப்பவுமே என்கிட்ட ஒரு வேலை சொன்னாங்கன்னா அதை உடனடியா செய்யறது என்னுடைய பழக்கம். தாமதம் இருந்ததுன்னா அடுத்த ஃபோன் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்மள அந்த மாதிரி தான் டீல் பண்ணுவாருங்க. அதனால நம்ம வந்து உடனடியாக அதை செஞ்சிடுறது. அதில் நான் வந்து ஒன்றும் யோசிச்சதே கிடையாது. எது செய்யனாலும் செஞ்சிருவேன், கிட்டத்தட்ட செஞ்சிருவேன். அதுக்கு நிறைய காரியங்களை பல விஷயங்களை உதாரணமாக சொல்லலாம். பட் அது அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்கும். அது அவர் மாதிரி சொல்லி நம்ம அதை செஞ்சிட்டோம்னா அதுக்குள்ளே நம்ம கண்ணை மூட்டு நான் அதை என்னன்னு யோசிக்க வேண்டியதே கிடையாது.
ம், ம்.
அப்படிதான் படித்தேன்.
ம்.
என்ன அதுக்குள்ள நான் அந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்து படினார் படித்தேன். அது மாதிரி உபதேசம் கொடுன்னாரு.
ம்.
சரி சாமி, நானா சாமினே போய் கொடு அப்படின்ட்டாரு. நீயும் பாலனும் போங்க அப்படின்னாரு. அப்புறம் பாலன் வந்து கொஞ்சம் நல்ல எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் நிறைய இருக்குன்னு அப்புறம் விட்டுட்டு பாலு அனுப்பிச்சு விட்டாரு.
ம்.
எனக்கு கொஞ்சம் பிடிக்கலதான் சாமி, இனிஷியலாக கொஞ்சம் சிரமமா இருந்தது. பட் ஐயா சொல்லிட்டாரு, ஐயா கொடுக்க சொல்றாரு, நம்ம கொடுக்குறோம்.
ம், ம்.
அதை தாண்டி நான் வந்து அதுக்குள்ள வேற ஒன்றும் யோசிக்கல சாமி. ஐயா கொடுக்க சொல்லி நான் கொடுத்ததால வந்து அந்த இடத்துல குறையும் இல்லை சாமி.
ம்,
நான் பார்த்த வேற எனக்கு தெரியல.
அது அப்படிதான் இருந்தது சார். எனக்கு உ- உபதேசத்தை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்துருந்தாரு.
ம்,
அது பிரகாரம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம், ம், ம்.
அவ்வளவுதான். மற்றபடி அவரை ஒரு பிளெஸிங் பண்ணி நமக்கு அந்த விஷயத்தை நீ உபதேசம் கொடு போ அப்படிங்கிறத அனுப்பிச்சு வச்சாரு.
ஐயா சமாதி வந்து இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே நடக்காத ஒரு விஷயம். ஒரு குரு இருக்கும்போதே சீடர்கள் வந்து அவருக்கு சமாதி அமைச்சு அவர் சொல்லி அந்த விதிகள் பிரகாரம் வந்து அந்த சமாதி அமைக்கணும்ன்ட்டு. அதுல அந்த முக்கியமான முதல் ஆளுன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான். நீ உங்களால தான் அந்த சமாதின்ற அமைக்கணும் குரு இருக்கும் பொழுதே ஆரம்பிச்சதுன்னே வந்துட்டு ஐயா பல இடத்துல சொல்லியிருக்காரு. எங்களுக்கும் தெரியும் அது, நாங்களும் அப்போ இருந்தப்போ. ஸோ உங்களுக்கு வந்துட்டு எப்படி இந்த உணர்வு வந்தது? குரு இருக்கும்போதே அவரை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சமாதின்ற இதுல
ஒண்ணும் இல்ல, அவர் கூடவே தான் நான் சுத்திட்டு இருக்கேன். அவர் கூட அவர் கூட தான் நான் வருவேன், அவர் கூட தான் போவேன். இப்போ நாங்க இங்கிருந்து சென்னை போனோம்னா ஒரு ஒரு மணி நேரம், அங்கிருந்து இங்க வரணும்னாலும் ஒரு ஒன்றரை one to one and half hour நாங்க டிராவல் பண்ண தான் போறோம்.
ம், ம்,
ஒவ்வொருத்தரையும் டிராவல் பண்ணும்போது அவர் கூட நான் நிறைய சண்டையும் போடுவேன்.
ம், ம்,
நான் அவர் கூட க்ளோஸா இருந்ததால அவர் கொஞ்சம் நிறைய இடம் கொடுத்துருந்தாரா, அப்போ நம்ம அவர் கூட விவாதம் பண்றது, ஆர்கியூ பண்றது, சண்டையை போடுறது, அவரை போட்டு டார்ச்சர் பண்றது எல்லாமே இருக்கும் தானே.
ம், ம்,
கேள்விகளை கேட்டு எதையாவது தொலைக்கிறது, சா- இப்போ எதுவுமே கேட்க முடியாதுங்கிற கேள்வியெல்லாம் கேட்கறது.
ம்,
இப்படி நான் அவர் கூட போராடிட்டு இருப்பேன். அவரும் என்னை வந்து அஹ், திட்டிட்டாலும் என்னை ஒரு அன்பா வச்சுப்பாரு. வச்சுக்கிறது இருக்கிறதால அஹ், சில நேரங்கள்ல விளையாட்டா என்கிட்ட சொல்லுவார். விளையாட்டா சொன்னாரா எப்படி சொன்னாரான்னு தெரியாது.
ம்,
கருவாட்டை கட்டி காலில் கட்டி விட்டுருங்கடா போயிட்டா, அது நாய் இழுத்துட்டு போய் எங்கேயா போட்டு சாப்பிட்டுட்டான் அப்படின்னு வந்து பேசுவாரு. அந்த வார்த்தை நமக்கு ரொம்ப குத்தும். ஏன்னா நம்ம அவரை வந்து அஹ், அப்பாங்கிற ஸ்தானம், குருங்கிற ஸ்தானம் எல்லாத்தையும் தாண்டி கடவுள் எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்,
எனக்கு எல்லாத்தையும் தெரிய வச்சது குரு தான்.
ம்,
எனக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது.
ம்,
அப்படியாப்பட்ட எனக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுத்தது வந்து காட்டி கொடுத்து என்னை ஒரு அறிவாளியா, ஒரு அடையாளமுள்ள ஒரு மனிதனா எல்லாத்தையும் ஆக்குனவரு.
ம்,
காலில் கருவாட்டை கட்டி விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு அடிக்கடி சொல்லுவார். அவர் சொல்லும் பொழுது அவர் கிண்டலா சொன்னா கூட நம்ம அதை ஏத்துக்கக்கூடிய எதுவுமே வராது சார். ரொம்ப கஷ்டமா இருக்கும் மனசு. அப்போ நம்ம போய் அவரை விட்டுட்டு போயிடுவோம்ல, ரூமுக்கு போயாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நமக்கு அது கேட்கும்.
ம், ம்,
திருப்பி வந்து நம்ம ஏதாவது பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம மனசு வந்து அதுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ பல நேரங்கள்ல வந்து இப்போ அப்போ கோயிலெலாம் கட்டிட்டோம், எல்லாம் இருந்தது. அப்போ யோசிச்சேன், என்ன இவர் கருவாட்டை கட்டுன்றாரு, அதை கட்டுன்றாரு, இதை கட்டுன்றாரு. சரி, சமாதின்னா நமக்கு எப்படி பண்றதுன்றது நமக்கு முழுசா தெரியாது.
ம்,
அதுக்கு முன்னாடியே அனுபவம் கிடையாது நமக்கு. அவர் பண்ணியிருக்கிறாரு, நம்ம போய் யாருக்கு பண்ணியிருக்கிறோம்?
ம்,
ஒன்றும் பண்ணது இல்லையே. அப்போ எங்க வைக்கணும் அப்படி என்ன ஏதுன்னெல்லாம் கேட்டு வச்சிருக்கேன்.
ம்,
அவர்கிட்ட முன்னாடியே கேட்டு வச்சிருக்கேன், அந்த அந்த இடத்துல பண்ணலாம்லாம் பேசியிருந்தாரு.
ம்,
சரி அது பண்ணலாம். ஆனா வந்து அந்த நேரத்துல எவ்வளவு குழி தோணுனா அதை விபூதி வாங்கணுமா, வில்வம் வாங்கணுமா, இதெல்லாம் வந்து நமக்கு புரியாது. தலை இப்பயே எவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
ம், ம்.
எல்லாம் ரெடி.
அதுக்குள்ள விபூதி பத்தல.
ம்.
இந்த லட்சணம் தான் ஆயிரம் கு- ல- லட்சக்கணக்கில் சீடர்கள் இருந்தோம்.
ம்.
ஒரு நாள் கழிச்சு தான் மூடணும்.
ம். கரெக்ட்.
எல்லாம் கட்டி வச்சு இது கட்டவே இல்லைன்னா அந்த நிலைமை என்ன?
ம். கரெக்ட்.
ஆ?
ம்.
அதனால எனக்கு வந்து நம்ம இங்க யாரும் வந்து நம்ம ஒன்றும் அவ்வளவு அவருக்கு ஈக்குவலா இங்க உல நம்ம கிட்ட இங்க யாரும் இல்லை, கெப்பாசிட்டி பத்தாது.
ம்.
இப்போ அவர் இருக்கும்போதுன்னா இதெல்லாம் நடக்குதுன்னா அப்போ அவர்கிட்ட நம்ம கேட்டுடணும்.
ம்.
அப்படி மனசுக்குள்ள ஒரு உத்வேகம். அப்புறம் பாடம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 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 முடிவே வந்துடுது, இன்னைக்கு போய் கேட்டுருவோம் அவர்கிட்ட அப்படி வந்துடுது.
ம். ம்.
சரி, நான் டெய்லி அவரை பார்க்காம அங்கேருந்து நகர்றது இல்லை. காலையில உள்ள நான் வளசரவாக்கத்துல இருந்தேன், அவர் வந்து அயனாவரத்துல இருப்பாரு.
ம்.
நான் எப்படியும் அயனாவரத்தை ஒரு சுத்தி சுத்திட்டு தான் போவேன். வந்தா டெய்லி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போவேன்.
ம்.
அவர் வீட்டுக்கு போகாட்டியும் அவர் இருக்கிற இடத்த ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போற மாதிரியாவது போயிடுவேன்.
ம்.
ஆஹ் நமக்கு அது ஒரு பழக்கமா இருந்தது சாமி. அப்போ ஆனா போயிட்டு இன்னைக்கு போறோம்ல கேட்டுருவோம், இன்னைக்கு அவர்கிட்ட நேரா போயிடுவோம். ஆஹ் நம்ம மெட்ராஸே மெட்ராஸ்காரனாவே ஆயிட்டேன்.
ம்.
ஏன்னா குரு கிட்ட இந்த மெட்ரோல வந்ததுக்கப்புறம் மெட்ரோல இருந்து வேலையை விட்டு போனதுக்கப்புறம் மெட்ராஸ் விட்டு ரொம்ப தூரம் போறது கிடையாது.
ம்.
எனக்கு அதை அவரை சுத்தி வர்றதே அஹ், எனக்கு ரூட்டே தெரியாது இருந்து எனக்கு மெட்ராஸ்குள்ள மொத்த ரூட்டும் படிச்சு
ம்.
இப்படி எல்லாமே படிச்சு என்னை ஒரு அடையாளமாக்குனதுல எல்லாமே அவருடைய பங்கு இருக்கு. அப்போ அவர்கிட்ட போனேன். போயிட்டு இது மாதிரி பழங்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு சாமி அப்படின்னு கொடுத்தேன். என்னடா அப்படின்னாரு. "ஹம், இது மாதிரி நம்ம ஒரு சமாதி கட்டி வச்சிடலாம் சாமி உங்களுக்கு பார்த்தாரு. வந்துட்டு, சரி நீ சொல்றது சரிதான்டா, ஆனா உன்கிட்ட பணம் இருக்கணும் இல்லை என்கிட்ட பணம் இருக்கணும், ஹம்? ஆனா உன்கிட்டையும் இல்லை என்கிட்டையும் இல்லை, எப்படி கட்டுவேன் அப்படின்னாரு. நான் எல்லா சீடர்களையும் கூப்பிட்டு பேச போறேன் அப்படின்னு பேசி எவனும் தரமாட்டான்,
ஆ.
எல்லாம் டெபாசிட் போன கேஸுங்க. இங்கே கோயில் கட்டுறதுக்கே யாருன்னா கொடுக்க முடிஞ்சதா பாத்தியாருனாரு. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் எல்லார்ட்டையும் பேசுவேன், எல்லார்ட்டையும் கேட்பேன், ஏதாவது கேட்பேன், எல்லாரும் கொடுப்பாங்க. அது என்ன இவ்வளவு பெருசு தானே, ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருமா கட்டிடலாம். ரெண்டு லட்ச ரூபாலாம் வராது, இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரணும். அவ்வளோக்கெல்லாம் வேலை இல்லை. நான் அவர்கிட்ட விவாதம் தான் பண்ணுவேன், ஆர்கியூ பண்ணும்ல, அவ்வளோக்கெல்லாம் வேலை இல்லை. ஒரு சின்னதாக குழி தோண்ட போறோம், அந்த இடத்துல எல்லாம் கட்ட போறோம், இது பண்ண போறோம், பார்க்க போறோம். சரி இப்போ என்னன்றாருனாரு. வாங்கிக்கிங்க, ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க, அது நான் பேச போறேன், அதெல்லாம் நாளை தான் நடக்கணும்னாரு. டேய் இதா இங்க வா அப்படின்னாரு. அம்மாவை என்ன சொல்றான் அப்படின்னாரு.
ம்.
என்னங்க நான் என்னப்பா நீ இப்பயே அப்படின்னாங்க. இல்லை வா அப்படின்னாரு.
ம்.
வந்துட்டான், அவனை தடுக்கக்கூடாது, சீடன் இப்படி அப்படின்ட்டு வாங்கிட்டு பூவெல்லாம் எடுத்து அஹ், போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போ பேசு, இந்த மாசம் பேசுனாரு.
ம். ம். ம்.
அவ வந்து பேசினேன். இங்க நிறையா ஒத்துக்கல, ஒத்துக்கிட்டாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. ஆனா நமக்கு ஒரு முடிவு ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கிளாரிட்டி வந்துருச்சுன்னா அதுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்பேன் சாமி.
ம்.
அப்போ ஐயாவும் ஆசீர்வாதம் பண்ணதால் அங்கே அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. நிறைய பேர் வரல, பழைய ஆளுகள்கிட்ட நான் நிறைய எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்க யாரும் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஆனால் எல்லாரும் வந்தாங்க. வந்துட்டு அது கண்டிப்பாக செய்யணுங்கிற ஒரு ஒத்துழைப்பையும் கொடுத்துட்டு எல்லார்ட்டையும் பேசினேன். நீ செய், நான் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அம்மா வதனி அம்மா ஒரு ஒரு லட்ச ரூபாய் அந்த டயத்தில் கொடுத்தாங்க. டாக்டர் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாரு, பார்த்திபன் டாக்டர். அந்த ரெண்டு பேர் கொடுத்த அமௌண்ட்டு அதோட கையில் அங்கங்கே இருந்தது எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி ஒரு அஞ்சு பத்துன்னு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதையெல்லாம் வச்சு பேஸ்மெண்ட் வர வந்தது. பேஸ்மெண்ட் வரும்போது தான் வந்து அப்புறம் யூடியூப்பில் இது இதே பேஸ்மெண்ட் ஐயா என்ன சொல்லிட்டாங்க, அங்கே இல்லை இடத்த மாற்றிட்டோம், இப்போ இருக்கிற இடத்துக்கு வந்துருச்சு. முதல்ல வேறு இடத்துல இருந்துச்சு சாமி, இந்த நேராக உள்ள உள்ள கோயில் நேரம் லாஸ்ட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்துருச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த இடத்த மட்டும் கட்டலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஐயா வந்து இல்லை அதை மட்டும் கட்டினா பத்தாது, கோவிலோட சேர்த்து ஜாயின் பண்ணிடணும். அதுதான் நாளைக்கு எப்பவுமே இஷ்யூ இல்லாமல் நீ அதை கட்டினாக்கா அது தனியப்பட்ட முறையில் பிரச்சனையாயிடும். எனக்கு அன்னைக்கு கூட யோசிச்சேன், சாமி இதையும் சேர்த்துட்டு சொல்றாரு, இதுக்கே காசு இல்லை, இதையும் வேற இழுத்து விட்றா, எப்படி முடிய போகுது. நான் அன்னைக்கு கட்ட இப்போ யோசிச்சு யோசிச்சுனாரு, இப்போ இவரே பெருசாக்குறாரு, இவர்கிட்ட சண்டை போடுறதா என்ன பண்ணுறதுன்ட்டு நமக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கோபம்லாம் வரும். போய் கேட்பேன், நான் தனியாக இருக்கும்போது வம்பிழுப்பேன், கேட்பேன். அவர் எல்லாம் நடக்கும், நமக்கு கொஞ்சம் தானே அறிவு, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி இருப்போம். அப்போ அவர் வந்து அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்குவார், சரி அப்படின்ட்டு. அப்புறம் டாக்டர் பேசினாரு, கொஞ்சம் யூடியூப்ல எல்லாம் சொன்னோம், பப்ளிக்கு சொன்னோம், இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இந்த விஷயத்துக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னு பப்ளிக்கில் கேட்டிருந்தேன். அந்த சூழ்நிலையில் ரூஃப் எல்லாம் போடும்போது ரூஃப் போடுறதுக்கு முதல் நாள் எனக்கு யூஎஸ்லேருந்து ஒரு நண்பர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு அது யாருன்னே எனக்கு தெரியாது, யூடியூப் பார்த்துட்டு சார் நீங்கள் தானே சக்திவேல்னு. ஆமாம் சக்திவேல். கரெக்டாக ரூஃப் போடுறதுக்கு முதல்ல இந்த மாதிரி பலருடைய அன்பளிப்பு, ஆதரவு, இப்படி நம்ம என்னமோ ஆரம்பிச்சோங்கிறது பெருமை கிடையாது சாமி. ஆரம்பிச்சது மட்டும்தான் நம்ம, அது நடந்து முடிகிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சீடருடைய பங்களிப்பும் உண்டு. இங்கே இதுவரைக்கும் வரவே வராத பலருடைய ஒத்துழைப்பும் அதுக்குள்ளே இருக்குது. அதை நான் தெரியப்படுத்திடுறேன். ஏன்னா இந்த நேரத்தில் அந்த கேள்வி கேட்கும்போது இந்த இன்னைக்கு அந்த சமாதி நிறைவடைஞ்சு பல காலங்களுக்கு அப்புறம் ஐயாவும் அதுக்குள்ளே அமர்ந்து இன்னைக்கு ரெகுலராக வந்து அந்த வந்து அந்த இடத்துல பாடம் பண்ணுறவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களையும் அதுக்குள்ளே அவருக்கு இப்பவும் வழிகாட்டுறார். இந்த குருன்ற இடம் தான், அந்த இடத்துல போய் இருக்கு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.